வணக்கம். செல்வகுமாரின் அனல் வெயில் சுடும் வெயில் விலகி இடிமழை வரப்போகிறது என்ற அறிக்கையையும் தொடர்ந்து அடைமழையும் கொடுக்க போகிற தாழ்வு சுழற்சி வரப்போகிறது என்பதையும் நீண்ட காலமாக தெரிவித்து வந்திருக்கிற நிலையில அதை உறுதிப்படுத்தும் ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இரண்டு புதன்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. நீண்டகால அறிக்கையில ஏப்ரலிலே நிகழ்வுகள் இருக்கிறது என்றும் ரெண்டு பனிரெண்டு இருபத்தி ரெண்டு ஆகிய நாட்களிலே மழை தொடங்கும், மழை இருக்கும் என்கின்ற அறிக்கையின்படி இரண்டாம் தேதி இன்றைக்கு மழை தொடங்கிவிட்டது. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில், விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் மலைப்பகுதிகள் மற்றும் திருவாரூர் மாவட்டம் கூத்தநல்லூர் போன்ற பகுதிகளில் கிடைக்கப்பட்ட தகவலின்படி இன்னும் நிறைய இடங்களில் திருப்பூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டங்களில் ஆங்காங்கே மேற்கே பொள்ளாச்சி சுற்றுவட்டார பகுதி மழை. அதாவது கடும் அனல் வெளுத்த நிலையில, அனலுக்கு முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொண்டிருந்த நிலையில நாம் தொடர்ந்து எச்சரித்துக் கொண்டே இருந்தோம். அனலுக்கு முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டாம், அனல் என்பது பெரிதாக இருக்காது, இரண்டு மூன்று நாட்களில் அனல் விலகிவிடும், அடுத்து வரப்போகிறது மழை, அதனை அடுத்து அடைமழை, இப்படி ஏப்ரல் மற்றும் மே பதினைந்து வரை மழை இருக்கும். இடையிடையே வெயில் இருந்தாலும் பெரிய அளவிலே வெயில் இருக்காது. இரண்டு மூன்று நாட்கள் வெயில் இருந்தாலும் கடந்த ஆண்டு போல் நூத்தி பதினோரு டிகிரி எல்லாம் செல்லாது. அதிகபட்சமாக ஓரிரு நாள் நூத்தி எட்டு வரைக்கும் போகும் என்றும் சொல்லியிருந்தோம். ஒரே ஒரு நாள் நூத்தி ஆறு நூத்தி ஏழு வரைக்கும் சென்றிருக்கிறது. இன்னும் இரண்டு ஏதேனும் இரண்டு மூன்று நாட்களுக்கு நூத்தி எட்டு வரை போனாலும் வெயில் நாட்கள் குறைவாக இருக்கும். அனல் வெயில், சுடும் வெயில் நாட்கள் குறைவாக இருக்கும். புழுக்க வெயில் நாட்கள் கூடுதலாக இருக்கும். புழுக்க வெயிலுக்கிடையே இடிமழை வரும். இடிமழைக்கு இடையே தாழ்வு சுழற்சிகள் வந்து குளிர்ந்த மழைப்பொழிவையும் கொடுக்கும், அடைமழைப்பொழிவையும் கொடுக்கும் நிகழ்வுகள். அதாவது சித்திரையில குறைந்தபட்சம் மூன்று நிகழ்வுகள் இருக்கிறது என்றும், இரண்டு உறுதியாக வலுவானது என்றும், ஒன்று மிதமாக இருக்கும் என்றும், மேலும் ஒரு நிகழ்வுக்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றும் தெரிவித்திருந்தோம். அதன் அடிப்படையில் அறிவித்தபடியே அனைத்தும் சரியாக வந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது இன்றைய தேதியிலேயே இரண்டாம் தேதியே பொள்ளாச்சி சுற்றுவட்டார மழை தொடங்கிவிட்டது. இன்றைக்கு தேதியை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய மதியம் நேரத்தில், இன்றைக்கு மதியம், அதாவது ஏப்ரல் ரெண்டு மதியத்தில் டெல்டா மாவட்டங்களின் உள்பகுதி மற்றும் மாலையில மேற்கு மாவட்டங்கள் வரைக்கும் உள் மாவட்டங்களிலே ஆங்காங்கே இடிமழை பொழிவை கொடுக்கும். முன் முன்னிரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரங்களில் உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களில் மழைப்பொழிவை கொடுத்து நள்ளிரவுக்கு பின் அதிகாலையில கேரள எல்லையோரம் கேரளாவிற்கு மழைப்பொழிவை கொடுக்கும். இன்றைய மழைப்பொழிவு தொடக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள், ஒதுக்குதல் கூடுதலாக இருக்கும். ஆனால் நாளை அதிகாலை கடலோர மாவட்டங்கள் ஒட்டுமொத்தமும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி இடிமழை பொழிவு தொடங்கும். நாளை காலைக்குள் திருவள்ளூர் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் மழை தொடங்கும். நாளை மதியத்திற்குள் டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து அதிகாலை தொடங்கும் மழை டெல்டாவை விட்டு மதிய மாலையில விலகி உள் மாவட்டங்களில் மதிய மாலை கனமழை பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே இருக்கிறது. முன் இரவு நள்ளிரவு அதிகாலை நேரங்களிலே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசத்திற்கும் இருக்கிறது. நாளைய மூன்றாம் தேதி மழை ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்குமே கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. இப்படி நான்காம் தேதி, ஐந்தாம் தேதி, ஆறாம் தேதி மழை இருக்கிறது. பெரும்பாலும் கடலோரத்தை பொறுத்த வரைக்கும் அதிகாலை, காலை, மதியம் வேளையிலும், உள்ளே மதியம், மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை வேளையிலும், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியை பொறுத்த வரைக்கும் நள்ளிரவு அதி அதாவது மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை வேளையிலும் மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் கொடுக்கும். தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை உண்டு. ஒதுக்கினால் அன்றைய தேதியில் வேற ஒரு வேற ஒரு மணி நேரங்களில் மழைப்பொழிவு கொடுக்கும். அன்றைய தேதியில் ஒதுக்கினால் அடுத்த நாள் மழைப்பொழிவை கொடுக்கும். இப்படி மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையில தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் மழைதான். இடையில சில நாள் உங்களுக்கு ஒதுக்கி கொண்டே இருந்தாலும் ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் அடுத்தடுத்த நாட்கள் பொழியும். வாரத்திற்கு ஒரு மழையாவது நல்ல மழைப்பொழிவு பொழியும் அளவிற்கு மேற்கு தொடர்ச்சி மலையில மழை இருந்து கொண்டே இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் பொழுது உங்களுக்கும் ஒரு நாள் அந்த வாரத்தில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதுதான் ஒரு ஆய்வறிக்கை. குறைந்தபட்சம் ஒரு நாள். ஆனால் சில இடங்களில் தினசரி கூட மழை இருக்கு. சில இடங்களில் ரெண்டு நாட்களுக்கு ஒரு முறை, சில இடங்களில் மூணு நாட்களுக்கு ஒரு முறை. ஆக மழை பொழிவு மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், உள் மாவட்டங்களில் மழை இருந்து கொண்டே இருக்கும். கேரளா, கர்நாடகா, தெற்கு ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா வரைக்கும் கூட, அதே போல ஒட்டுமொத்த தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால், மாகே, ஏனாம் எல்லாமே மழை உண்டு. கோடையில சராசரிக்கு கூடுதல் மழை இருக்கும் என்று அறிவித்திருந்தோம். அதன்படியே நடக்கப் போகிறது. இடிமழையாக பெய்யும் இடத்தில் வலுத்த மழை பொழியும், அருகே ஒதுக்கினாலும் அடுத்தடுத்த மணி நேரங்களில் அங்கே பொழியும் என்பதுதான் நம்முடைய அறிக்கையின் சுருக்கமாகும். ஏப்ரல் முழுவதுமே இப்படிப்பட்ட வானிலை காற்று சுழற்சிகள் இருக்கிறது.
சில சுழற்சிகள் நெருங்கி வருவதற்கு முன் வெயில் கொடுக்கும், நெருங்கி வந்ததும் வெப்பத்தை குறைக்கும், நெருங்கி இருகாற்று இணைவை ஏற்படுத்தியதும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். தற்பொழுது எட்டு ஒன்பது பத்து தேதிகளிலே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்றை ஈர்க்கும் என்பதனாலும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்ப நீராவியை சுமந்து வரக்கூடிய காற்றும் கிழக்கு திசையிலிருந்து வரக்கூடிய காற்றும் ஒன்றிணைந்து தமிழ்நாட்டின் தரையேறும் என்பதனால நல்லதொரு மழைப்பொழிவை, வடகிழக்கு பருவமழை காலம் போல் ஒரு மழைப்பொழிவை ஏப்ரல் எட்டு ஒன்பது பத்து பதினோரு தேதிகளில் கொடுக்க போகிறது. இப்படியே அடுத்த சுழற்சி பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினைந்து பதினாறு தேதிகளிலையும் கொடுக்க போகிறது. இப்படி மழை இருந்து கொண்டே இருக்கும். இடையில பெரிய அளவில் அனல் வெயிலுக்கு வாய்ப்பில்லை. ஆனால் புழுக்க வெயில் அவ்வப்பொழுது இருக்கும். அதுவும் ஆறாம் தேதி வரை தான் புழுக்க வெயில். அதற்கப்புறம் முற்றிலுமாக குளிர்ந்துவிடும் வடகிழக்கு பருவமழை போல் மழைப்பொழிவின் காரணமாக. இப்படி ஏ மே மாதம் பதினைந்தாம் தேதி வரை மழை இருக்கிறது. மே பதினைந்து பிறகு பிறகு கேரளாவிலே இடிமழை வலுக்கும். வட மாநிலங்கள் வட உள் மாநிலங்களில் இடிமழை வலுக்கும். வங்கக்கடலோரத்தில் தமிழ்நாடு வரக்கூடிய நிகழ்வு மே பதினைந்து வரை இருந்தாலும் மே பதினைந்துக்கு பிறகு ஆந்திர பிரதேசம் ஒடிசா நோக்கி நிகழ்வுகள் பயணிக்கும். அப்பொழுது தெற்கு காற்று வலுப்பெறும், மேற்கு காற்றும் வலுப்பெறும். மேற்கிலிருந்து இடிமழை கடலோரம் வரைக்கும் வரும். இதுதான் ஏ மே மாத இறுதி பதினைந்து நாள் ஆய்வறிக்கை. ஆக மே மாத இறுதி பதினஞ்சில் மேற்கு தொடர்ச்சி மலையில மழை வலுத்திருக்கும், உள்ளே சற்று குறைந்து கிழக்கே குறைந்திருக்கும், தெற்கு காற்று வலுத்திருக்கும், அதாவது வைகாசி முற்பகுதியில். ஆகவே மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் கேரள எல்லையோர மாவட்டங்களில் இனிமேல் இருந்து கொண்டே இருக்கும். டெல்டா மற்றும் பிற வட கடலோர மாவட்டங்களில் மே பதினைந்து வரை இருந்து கொண்டிருக்கும். அதற்கு பிறகு ஆங்காங்கே ஆங்காங்கே மேற்கு திசையிலிருந்து மழை வரும். இப்பொழுது கிழக்கு திசையிலிருந்தும் பிறகு மேற்கு திசையிலிருந்தும் பிறகு இருகாற்று இணைவால் உள்ளேயும் மாறி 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 மழை வானிலை கொடுத்து கொண்டே இருக்கும். ஆக அனல் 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 என்று ஊடகங்களிலே பேசப்பட்ட நிலையில மழை வரப்போகிறது, அனலுக்கு எடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை மழைக்கு எடுக்க வேண்டிய நிலை மாறும் என்கின்ற வாச என்கின்ற ஒரு உரை குரலை உரத்த உரைத்து கொண்டே இருந்தேன். அதுபோலவே அமையப்போகிறது. வரக்கூடிய ஏழாம் தேதி தமிழ்நாட்டிலே தொடக்க கல்வித்துறைக்கு தேர்வுகள் தொடங்கி இருக்கிற நிலையில, அனல் காரணமாக முன்கூட்டியே தேர்வுகள் வைக்கப்பட்டிருக்கிற நிலையில எட்டு ஒன்பது பத்து தேதிகளில் அனல் என்ற நிலை மாறி அடைமழை என்கின்ற நிலை வரும். ஆகவே கண்டிப்பாக எட்டு ஏழாம் தேதி மழை வாய்ப்பு இல்லை. ஏழாம் தேதி திருவாரூர் தேர் திருவிழா இருக்கிறது, மேலும் பல இடங்கள் இருக்கிறது. எட்டாம் தேதி எட்டு ஒன்பது பத்து பதினொன்று தே தேதிகளில் மழை வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் உறுதிபட தெரிவிக்கிறேன். ஆகவே இப்படி கோடை மழை சராசரிக்கு கூடுதல் மழை இருக்கிறது என்பதை நினைவுபடுத்துகிறேன். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.